கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் ராசி பலன்கள். மூன்றாம் இடத்தில் இருந்த புதன், விருச்சிகத்தில் புதன் இருந்தார். இப்போ நான்காம் இடத்திற்கு அவர் பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த புதனுடைய பார்வை பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவை பார்ப்பதனால இப்பொழுது உங்களுடைய படிக்கும் மாணவ மாணவர்களுக்கும் உடல் ஆரோக்கியம், வண்டி வாகனம், வீடு இது போன்ற விஷயங்களில் இந்த புதனிற்கு குருவின் பார்வை இருக்கிறதும் இந்த புதன் குருவை பார்க்கறதும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. இப்போது உங்களுடைய இல்ல இல்லம் சார்ந்த விஷயங்களிலும் அதே போல் வாழ்க்கை துணையின் மூலயமாக ஏற்பட்ட கஷ்டங்களும் விலகக்கூடிய ஒரு அமைப்பு. தேவையில்லாத மன குழப்பங்களில் இருந்தவர்களுக்கும் இப்போ வந்து இந்த புதன் பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அமைப்புகளை பார்க்கும் பொழுது இப்போது உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலியமாகவும் பொருளாதார வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே புதன் தன குடும்பாதிபதியான சுக்கிரனுடனும் இணையிறாரு. அதே போல் இங்கே சூரியன் தன்னுடைய நண்பர் சூரியனுடனும் இணைகிறாரு. விரையாதிபதியாகவும் இருந்தாலும் சின்ன சின்ன விரைய செலவுகள் இருக்கும். அதே போல் வெளிதூர பயணங்கள் மூலியமாக ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. சந்திரன் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறாரு. மன தேவைகள் பூர்த்தி அடையும். அதே போல் பொருளாதார வெற்றிகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இந்த வாரத்தில் இருக்குங்க. மூத்தவர் வகையில் விரய செலவுகளும் கண்டிப்பாக இந்த வாரத்தில் ஆறாம் தேதி ஏழாம் தேதி கண்டிப்பாக இருக்குது. அதே போல் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு அதிபதி நல்ல இடத்துல போய் அமர்ந்தார். கடந்த வாரத்தில் அவர் மூன்றாம் இடத்துல இருந்தார். உங்களுடைய ராசி சுபரினுடைய பார்வையில் சுயசாரத்தில் காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்துல இருந்ததுனால சகோதர வகையில் அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே ஏதாவது ஒரு மனக்கசப்பு இருந்திருக்கும். அந்த அமைப்புகள்லாம் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். வேலையில் ஏற்பட்ட மன கஷ்டங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் வேலையில் அதிக வேலையாக இருக்குது, ஆனால் குறைஞ்ச சம்பளமாக இருக்குது அப்படின்ட்டு நினச்சவங்களுக்கு எல்லாமே இந்த ராகு குரு பார்வை படுறதுனால அந்த அமைப்புகள்லாம் விலகும். அதே போல் ஏழாம் இடத்துல கண்டக சனியினுடைய அமைப்பில் இருக்கிறீங்க. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம் என்பதனால பெரிய அளவில் சிரமங்கள் எதுவும் இருக்காது. அதே போல் அவருடைய ராசிக்கு அதிபதி ஒரு நல்ல இடத்துல வந்து குருவின் பார்வை படுறதுனால கஷ்டங்கள் இருந்தாலும் கூட உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் வருத்தங்களும் அதை ஏற்றுக்கொண்டு தாங்கி கொண்டு வழி நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இந்த வாரம் கன்னிராசி நண்பர்கள் அனைவருக்கும் இருக்குது. நன்றி, வாழ்த்துக்கள்.